இந்த பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்கு வந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், அனைத்து மக்களுக்கும், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் வந்து ரைடு செய்து எடுத்தாலே இந்த ஆண்டு இந்த தமிழ்நாட்டினுடைய 25 பட்ஜெட்டுகளுக்கு பணத்தை எடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் கேவலமாக கொள்ளையடித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற திமுக வந்து பாரதிய ஜனதா கட்சியை கொச்சைப்படுத்தி பேசுவதையும் அசிங்கப்படுத்தி பேசுவதையும் எங்களை கைதட்டி பேசுவதற்கும் என்ன அருகதை இருக்கிறது என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே பொதுமக்களே, மீண்டும் சொல்கிறேன், திராவிடர்கள் என்று சொல்லிக்கொண்டு திராவிடம் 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 என்று கொண்டு இந்த நாட்டை, தமிழ்நாட்டை பாழாக்கி கொண்டிருக்கிற, சுடுகாடாக்கி கொண்டிருக்கிற, அது அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, ஏற்படுத்திக் கொண்டிருக்கிற திமுக அதிமுக ஓரம் கட்டுகிற இடத்தில் ஒவ்வொரு நாளும் வேலியமாக ஒவ்வொரு மக்களிடையும் பேசி ஒருங்கிணைத்து கண்டிப்பாக 26 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றி அடைய பாடுபடுவோம், பாடுபடுவோம் என்று கூறி இந்த வாய்ப்பளித்த இந்த நல்ல உலகுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல்வர், நான் முதல்வர் திட்டமா? என்னத்துக்கு நான் முதல்வர் திட்டம்? யாரு எங்க எதுவுமே இல்லையா? கொள்ளடிக்கிறது எல்லாத்தையும் மாறி போயிட்டீங்களே, என்ன இருக்குது? ஆ? ஒரு டெண்டரை ஒதுக்குற, இவங்களுக்கு 10%, அவனுக்கு 10% காசு கொடுத்தா மட்டும்தான் அவனுக்கு அந்த திட்டம். அது கூட அவங்க கட்சிக்கார் பிரித்து எடுத்துக்கிறாங்க. அப்புறம் எப்படி அந்த பஞ்சாயத்து வளரும்? அந்த கவுன்சிலர் எப்படி வேலை செய்வான்? இவனுங்களே மொத்தமாக எடுத்து போயிட்டா என்ன இது? எதுக்கு இந்த திட்டம்? ஆ? கொள்ளடிக்கிறதுக்கு வழிவகுக்கிற திட்டம் இது. இந்த ஆட்சியில் கொலை கொள்ளை மட்டும்தான் நடக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம உணர்ந்து வாக்களிக்கணும். காசுக்கு விலை போனோம்னா நம்மளையும் நம்ம காப்பாற்றிக்க முடியாது. நன்றி, வணக்கம்.
ட்விட்டர் அக்கௌண்ட் இப்போது எக்ஸ் தளம் உலகத்திலேயே, நாட்டில் இந்தியாவில் சொல்ற அதிக மக்கள் பின்தொடர்கின்ற மிகப்பெரிய தலைவர் யாருன்னா நம்முடைய மோடி அவர்கள் தான். உலகத்திலேயே மிக முக்கிய தலைவர் என்று சொல்லக்கூடிய தலைவர் யார் என்று பார்த்தால் முதலிடத்தில் இருப்பது நம்முடைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள். எதுக்கு சொல்றேன்னா, உங்க தலைவர், நம்மளுடைய தலைவர் எப்படி தெரியுங்களா? உலகத்தில் இருக்கிறவர்களே பெரிய தலைவர் நம்ம தலைவர். இவனுக்கு யாருன்னா உலகத்திலே கொள்ளடிக்கிற லிஸ்ட்ல இருக்கிறான் பாருங்க, முதல்ல ரெண்டாவது அந்த லிஸ்ட்ல இருக்கான். அவனுக்கே அவ்வளவு திமிர் இருக்கும் பொழுது நமக்கு அந்த பெருமையும் திமிரும் பிஜேபி காரன் இருக்கணுமா வேணாமா? நிச்சயமாக இருக்க வேண்டும். உலகத்திலேயே அதிகமான உறுப்பினர்கள் கொண்ட ஒரே கட்சி சைனா தான் பெரிய மக்கள் தொகை. இந்தியாவுடைய இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி, மிக அதிகமான உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றோம். அப்ப நமக்கு அந்த திமிர் இருக்கணும்ல. உலகத்திலே மிகப்பெரிய கட்சியான பாஜக கட்சியினுடைய உறுப்பினரா நானு, என்னை தொட்டா, உன்னை தொட்டா எவன் வரனால, என்னை தொட்டா 13 கோடி பேர் வருவான். அவனை தொட்டமான்ற போது காலரை தூக்கி விடணும். கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்து நீ எதை முன்னுதாரணமாக வைத்து செல்கிறீர்கள்? நீங்கள் நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக, இந்த நாட்டுடைய பாதுகாப்புக்காக இருந்தவர்களுக்கு அது மாதிரி அத்தகைய பணத்தை கொடுத்தீங்கன்னா அது ஒரு அர்த்தம் இருக்கு. நிதிஷ்குமார் கிட்ட கேட்டாங்க, கள்ளச்சாராயம் வந்து இது மாதிரி நடந்திருக்கிறது, நிதி கொடுக்கப்படுவது அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு, அவனுடைய கல்வி செலவை ஏத்துக்க.
இந்த ஒரு அருமையான ஏரி காத்தர் ராமர் கோவில் அமைந்துள்ள ஒரு அரிய இடமான மதுராந்தகத்தில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கும் கலைச்செல்வி அவர்களுக்கும், மாவட்ட துணைத் தலைவராக இருக்கீங்க கலைச்செல்வி அவர்களுக்கும், குப்பு அக்கா அவர்களுக்கும், ரோஜா மலர் அவர்களுக்கும், பூத்தை வெற்றி பண்ணி கொடுத்த ரோஜா மலர் அவர்களுக்கும், அக்கா விஜயலட்சுமி அவர்களுக்கும் மற்றும் அங்கிருக்கிற ஏனைய சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து இந்த கூட்டத்தில் நான் சிறு உரையாக பேசுகிறேன். ஏனென்றால் அண்ணன் பெரு உரையாக மட்டுமல்ல, மாநிலத்திற்கே பிரச்சார அணியின் மாநில தலைவராக இருக்கும் குமரி கிருஷ்ணன் அவர்களுடைய இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறார் என்றால் அது மிக மிக பெருமை உள்ளது. அவருடைய பேச்சை நீங்கள் கேளுங்கள். உங்கள் ரத்தத்தின் ரத்தமாக பாரதிய ஜனதா கட்சியில் சித்தாந்தம் உள்ளவர்களாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியில் பணியாற்றி இன்று பாரதிய ஜனதா கட்சியில் ஒவ்வொரு பகுதியாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு சமமாக அல்ல, மேலும் நோட்டமாக இல்லை, அதற்கு மேலாக பணி செய்து பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் மட்டுமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்கள் மட்டுமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர்கள் எல்லோரும் கூட காஞ்சிபுரம் மாவட்டத்தில், காஞ்சிபுரம் பாராளுமன்றத்தில், செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தில் திருப்போரூர், மதுராந்தகம், செய்யூர் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினர் எங்களுக்காக சிறப்பாக பணியாற்றினார்கள் என்று பாராட்டை என்னிடம் தெரிவித்தார்கள். செய்யூர் தொகுதியில் தாலுகாவில் பார்த்தீங்களா 14,891. யாரை கேட்டு கொடுத்தாங்க? விவசாயிகள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கிறார்கள். திருப்போரூர் சட்டமன்ற தாலுகாவில் 4691, திருக்கழுக்குன்றத்தில் 10,275.